ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
ஆந்திராவில் மனைவியை சந்திக்க அரசு பேருந்தை மாமியார் வீட்டிற்கு ஓட்டிச் சென்ற நபர் பாதி வழியில் பேருந்தை மடக்கி பிடித்து கைது செய்திருக்கிறார்கள் போலீசார். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன?
ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டத்தில் உள்ள ஆத்மகுரு பேருந்து நிலையத்தில் நேற்று நள்ளிரவில் அரசு பேருந்து ஒன்று நிறுத்தி வைக்கப்பட்டு மீண்டும் காலையில் எடுத்து செல்வது வழக்கம். அவ்வாறாக நேற்று இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்து ஒன்றானது காலையில் ஓட்டுநர் அந்த வாகனத்தை பேருந்தை பார்த்தபோது காணவில்லை. இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவலின் பேரில் அந்த பேருந்தை தேடத் தொடங்கிய நிலையில் அவர்களுக்கு ஒரு தகவலானது கிடைத்திருந்தது. அந்த பேருந்து அந்த பகுதியிலுள்ள முச்சுமாரி கிராமத்தை நோக்கி சென்று ஆள் இல்லாமல் சென்று கொண்டிருப்பதாக அந்த அதிகாரிகளுக்கு தகவல் தெரிந்தது. இதனை அடுத்து அவர்கள் உடனடியாக போலீசில் புகார் அளித்து அந்த பேருந்தை மீட்குமாறு வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் அந்த வழியாக சென்ற அதை பார்த்த அந்த பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அங்கு சென்ற போலீசார் அங்கு வைக்கப்பட்டிருந்த அவரது மாமியார், அதாவது அங்கு வைக்கப்பட்டிருந்த ஊரில் இருந்த பேருந்தை மீட்டனர். மீட்டு அந்த ஓட்டுநரை கைது செய்து விசாரணை நடத்தியதில் தனது மனைவி ஊருக்கு சென்றிருப்பதால் அவரை காண நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஆனால் இந்த ஆத்மாக்கூர் பேருந்து நிலையத்தில் அதிகாலை 8 மணிக்கு மேல் தான் அந்த மூச்சூர் கிராமத்திற்கு பேருந்து என்பதால் அதிகாலை நள்ளிரவிலிருந்து காத்துக் கொண்டிருக்கிறேன். லாரி ஓட்டுநரான அவர் கனரகங்கள் ஓட்டக்கூடிய நபரான அவர் அந்த பேருந்தில் நின்று கொண்டிருந்ததை கண்டிருக்கிறார். அங்கிருந்து போய் அந்த பேருந்தை இயக்கியுள்ளார். இயங்கியது அந்த பேருந்து உடனே இயங்கியது. இதனால் அந்த பேருந்தை ஓட்டி சென்று தனது மாமியார் வீட்டுக்கு சென்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நன்றி சரவணன் உங்களுடைய தகவல்களுக்கு.
ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் 5 முதல் 50% வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.